படை வீண்ட ப ப- படையாண்ட மாவீராவை பற்றி இவங்க பேசுகிறாருன்னும் போது kaduvetti குருவை அந்த இயக்குனர் கௌதமனை தாண்டி விடுதலை சிறுத்தைகளாக இருக்கக்கூடிய எங்களுக்கு எவ்வளவோ தெரியும்.
ம்.
நாங்கள் கண் எதிர்க்க பார்த்து களத்தில் நின்று எதிரியாகவும் பார்த்துருக்குறோம், நண்பராகவும் பார்த்துருக்குறோம்.
kaduvetti குரு அவர்களை அவரோட லைஃப்
குறைந்தபட்சம் அந்த மனிதனை ஒரு நல்லவராக காமிச்சிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் இந்த இயக்குனர் எப்படி காமிக்கிறாருன்னா, இந்த மக்களுக்கு ஒரு எமோஷனல் கொடுக்கணும் அப்படின்னு வாள் தூக்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் குரு இருந்தார் அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க.
ம். ம்.
அவருடைய வாழ்க்கை வரலாறுல எங்கள் தலைவர் தொல்காப்பியன் திருமாவளவன் அப்படிங்கிற ஒரு பார்ட் இல்லாமல் kaduvetti குருவினுடைய வாழ்க்கை வரலாறு எழுதவே முடியாது. எப்பேற்பட்ட ஆசிரியர்களாக வந்தாலும் இந்த நான் சொல்கிற இந்த வார்த்தையை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் முற்றிலுமாக இதை ஒதுக்கி வச்சுட்டு வேறு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கௌதமன் சொல்கிறது வந்து அது kaduvetti குருவுக்கே அவர் செஞ்ச துரோகமாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. என்ன காரணம்னா, இன்னைக்கு உயிரோடு இருக்கிறாங்க kaduvetti குருவினுடைய அம்மா,
ஆமா சார். ஆமா. ஆமா சார்.
அவங்களே ஒரு சாட்சி. அவங்க அம்மா வந்து பேட்டி கொடுத்தது நான் சொல்கிறேன்.
ஓகே.
ஒவ்வொரு முறையும் நீ அந்த தம்பியை பார்த்து, அதாவது தலைவர் திருமாவை பார்த்து, அவங்க அம்மாவை இப்படி கெட்ட வார்த்தையில் திட்டுறியடா, ஆனால் ஒரு நாளும் அந்த தம்பி வாயிலிருந்து உன்னை என்ன அப்படி திட்டல, அப்போ உன்னை வளர்த்த என்ன திட்டுவாங்களா, அவரை வளர்த்த அந்த தாயை போட்டுருவாங்களா அப்படின்னு நான் கண்ணீர் விட்டு என் பையன்கிட்ட அழுதேன். அப்போ என் பையன் சொன்னான், நான் எனக்காக நான் திட்டலமா, எனக்கு மேலேருந்து அழுத்தம் இருக்குது, அதனால் பேசுகிறேன், எனக்கு மனசார அவரை ரொம்ப பிடிக்கும்.
இதை பண்ணல. ம்.